அனைவருக்கும் வணக்கம். இது புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி. இந்த நகராட்சியில் மட்டும் பிறந்த பதிவு கொடுக்குற பணி வந்து அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா, நம்ம புதுச்சேரி ராஜீவ்காந்தி மருத்துவமனை மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையில் பிறக்கிற குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து பிறந்த பதிவு இங்கே தான். ஏன்னா நேரடியாக அவங்க பெயரை எழுதி இங்கே அனுப்பிடுவாங்க. இங்கே தான் வந்து பிறந்த பதிவே வந்து எடுக்க முடியும் அவங்க. அதனால் என்னன்னா, சிலர் சொன்னாங்க, இந்த மாதிரி பெயரில் வந்து நிறைய தவறுதல் கொடுக்குறாங்க, அங்கேருந்து சரியாக எழுதி கொடுத்தாலும் இங்கே வந்து தவறு பண்ணுறாங்க, இதனால் மக்கள் வந்து ரொம்ப அலகழிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை திருத்தத்துக்கு வந்து சில நிபந்தனைகள்லாம் இருக்குது, அது வழக்கு போட்டு அது மாதிரிலாம் திருத்த வேண்டியது இருக்குது. அது சில தவறை நான் திருத்தி கொடுக்கறதுக்கு உடனடியாக செய்யறதுக்குலாம் சில தவறுலாம் நடக்குது அங்கே அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்கலான்னு சரி ஒரு அங்கே போய் தான் மனுவே எழுதினேன். அதை பார்க்கும்போது இங்கே பொதுமக்கள் வந்து உட்காரத்துக்கு கூட இடம் இல்லை. பாவம் சிறு குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிறாங்க, சேர் இல்லை, மின்விசிறி இல்லை, எந்த வசதியும் இல்லாமல் இருக்குது. அதனால் பொதுமக்கள் வந்து அலைக்கழிக்கப்படாமல் சரியான முறையில் பதிவு செய்யவும், இரண்டாவது வந்து இருக்கைகள் அமைத்து மின்விசிறி அமைக்க வேண்டிக் கொள்கிறேன்.